विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலயராஜ கோபாலஸ்தவஹ. அத சத்குருபூர்ணபாவிதானாம் விகனஸ்ய ததிஸ்திர சம்ஹிதாம் சூனிஷாதனயோதுபார்ச்சிதானாம் வரணீயோ மலயாத்ரிராஜகோபம். சதாச்சாரியரான பெரிய நம்பியாலே பாவனமான இவ்விடத்தில் விகனஸ் என்னும் காடுவாழ் முனிவர் ஒரு சத்திரயாகம் பண்ணியிருந்தார். நிஷாத ஸ்தபதி நியமனத்தாலே மயன் சிற்பிகளாலே ஆதரிக்கப்பட்டவர் மன்னார் கோயில் மன்னனார். யதிராஜ விம்சதி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளிச் செய்தது. ஸ்ரீரங்கராஜ சரணாம்புஜராஜஹம்சம் ஸ்ரீமத்பராங்குஷ பதாம்புஜ பிருங்கராஜம் ஸ்ரீபட்டநாத பரகால முகாப்ஜமித்ரம் ஸ்ரீவத்ஸ சின்ன சரணம் யதிராஜமீடே. பரத்வ வியூக விபவ நிலைகள் போல் அன்னிக்கே அனைவராலும் கண்ணாலே கண்டு பற்றுகைக்கு எளியனானவனும் கோயில் எனப்படும் திருவரங்கத்தில் திருவனை மேல் கண்வளரும் பெரிய பெருமாள் திருக்கமல பாதங்களில் பெருகி வரும் மது வெள்ளத்தில் சிறகடித்து கொண்டு திரிகின்ற ராஜஹம்சம் போன்றவராய்.
தம்முடைய தீந்தமிழ் பாசுரங்களால் ஈஸ்வரனையும் சம்சாரிகளையும் ஆட்கொண்டு அவர்கள் தலைவணங்கும்படி பண்ணுகையாலே பராங்குசர் என்ற திருநாமத்தை கொண்டவராய், கைங்கரியத்தில் மிக்க ஊக்கம் உடையவராய், ஆத்மாவின் உண்மையான நிலை எம்பெருமானுக்கு உகந்த கைங்கரியம் செய்வதே என்ற உறுதிப்பாட்டை கொண்டவரான நம்மாழ்வாருடைய விரும்பத்தக்க திருவடிகளில் கைங்கரியத்தை செய்யும் விருப்பத்தை உடையவராய், மங்களாசாசனத்துக்கு அனைவரையும் அழைக்கும் திருவுள்ளம் கொண்டவராய், பாஹ்ய குதிருஷ்டிகளின் வேதத்துக்கு புறம்பான பொருளை தருபவர்கள் பாஹ்யர்கள், வேதத்தின் பிரமாண தன்மையை ஒத்துக்கொண்டு மாறுபட்ட பொருளை தருபவர்கள் குதிருஷ்டிகள், வாதத்தை அடியோடு வெட்டி சாய்த்தவர்களுமான பெரியாழ்வார் கலியன் ஆகியோருடைய முகமலர்த்திக்கு காரணபூத்தராய், ஒரு மகள் தன்னையுடையேன் என்னும்படி ஏற்றமுடைய கூரத்தாழ்வானுக்கு உபாயமும் உபேயமுமாக விளங்கும் எம்பெருமானாரின் இந்த குணங்களில் கால் தாழ்ந்து அவரை கொண்டாடுகிறேன் என்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्ष ऋतौ कन्यामासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासर युक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் அனுஷ நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகள், ஸ்ரீ பராசர பட்டர், வேதவியாச பட்டர், ஸ்ரீராம பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பெரிய பெருமாள் கிருப்பையால் கூரத்தாழ்வானுக்கு அவதரித்தவர்கள் ஸ்ரீ பராசர பட்டர் மற்றும் வேதவியாச பட்டர், ஸ்ரீராம பிள்ளை ஆகியோர். ஸ்ரீ பராசர பட்டர் எம்பாரின் சிஷ்யர், கூரத்தாழ்வான் மைந்தர். சிறு வயதிலேயே பேரறிவாளராக திகழ்ந்தவர். வேதாந்தாச்சாரியர் என்று சிறப்பு பெற்றவர். ராமானுசரின் பேரன்புக்கு உரியவராய் திகழ்ந்தவர். இவர் செய்தருளிய நூல்கள் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம், ஸ்ரீ குணரத்ன கோசம், சஹஸ்ரநாம பாஷ்யம், கிரியாதீபம், அஷ்டஸ்லோகி, சதுஷ்லோகி, த்விஸ்லோகி மற்றும் தனிஸ்லோகி ஆகியன. இவர் திவ்ய பிரபந்தங்களுக்கு அழகாக விளக்கம் தருபவர் என்பது மைவண்ண நறுங்குஞ்சி என்னும் திருநெடுந்தாண்டக பாசுரத்திற்கு இவர் சொல்லியுள்ள விளக்கத்தால் அறிந்து கொள்ளலாம். இவர் அளிக்கும் விளக்கத்திற்கு மேல் விளக்கம் இல்லை என்றும் இவர் பாடினால் பட்டுப்போன மரம் கூட துளிர்விடும் என்பர் வைணவ சான்றோர்கள். இந்த ஆச்சாரியர் அவதரித்தது வைகாசியில் அனுஷ நட்சத்திரமாகும். ஸ்ரீ பராசர பட்டருடைய திருத்தம்பியரான வேதவியாச பட்டர் ஸ்ரீராம பிள்ளை அவதரித்ததும் வைகாசியில் அனுஷ நட்சத்திரமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல், ஸ்நான விதி. ஸ்நானம் செய்யத்தக்க நீர்நிலைகள் எவை? ஆறு, சுனை, ஓடை, மடு, குளம், கேணி முதலியவைகளாம். எப்படி ஸ்நானம் செய்தல் வேண்டும்? ஆறு, குளம் முதலானவற்றில் கிழக்கு முகமாகவும் வடக்கு முகமாகவும் நின்று கொண்டு கொஞ்சம் தீர்த்தம் எடுத்து ஸ்ரீமத் பகவத் பாகவத ஆச்சாரிய ஸ்ரீபாத தீர்த்தம் என்று அனுசந்தித்து கொண்டு பகவத் பாகவத ஆச்சாரிய சம்ஸ்லேஷத்துக்கு உறுப்பாக அவர்களோடு சேர்ந்தவனாகைக்கு உடம்பை அலம்புகிறேன் என்று அனுசந்தித்து தேவதேவனை சிந்தித்து கொண்டு ஸ்நானம் செய்தல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.